திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் புழல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடகர் ஊராட்சியில் தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் தலித் மக்களுக்கு இதுவரை மனப்பட்டா வழங்கப்படவில்லை. அந்த புஞ்சை சர்வே எண்ல நாற்பத்தி மூணு பார் ரெண்டு சி, நாற்பத்தாறு பார் ரெண்டு ஏ ஒன் ஏ ஒன், நாற்பத்தாறு ரெண்டு ஏ ஒன் ஏ டூ, நாற்பத்தாறு டூ ஏ ஒன் டி ஆகிய சர்வே எண்களில் நாலு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் கிராமத்தார் பெயரில் பட்டா இருக்கு. இது முறைகேடானது, அநீதியானது. அதுவும் அதே ஊராட்சியில காலங்காலமாக வசிக்கிற குறிப்பிட்ட தலித் மக்களுக்கு மட்டும் பட்டா வழங்காமல் இருப்பது ஒரு சமூக அநீதி என்ற வகையில அங்கு பல்வேறு கட்சிகள், அந்த பொதுமக்கள் பல ஆண்டு காலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் போராடி இருக்கிறார்கள். இதுவரை பட்டா வழங்கல. தற்போது தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற ஆட்சேபனற்ற புறம்போக்கு நிலங்கள்ல பத்து வருஷம் இருந்தாவே குடிமனை பட்டா வழங்கணும்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் உடனடியாக செவிசாய்க்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்க கடந்த வாரம் அந்த வடகரை விஓ அலுவலகம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தினோம். இன்றைக்கு பொன்னேரியில நடக்கிற கிராம சபா அந்த ஜமாபந்தி அதிகாரியிடம் எங்களுடைய கோரிக்கைகளை முறையாக சட்ட ரீதியாக வழங்க வேண்டிய இந்த கோரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஜமாபந்தி அதிகாரியிடம் அந்த பகுதியில் இருக்கிற தலித் மக்களுடைய கோரிக்கை மனுக்களுடன் நாங்கள் இங்கே அனைத்து கட்சி சார்பாக, குறிப்பாக பகுஜன் சமாஜ் பார்ட்டி, விடுதலை சிறுத்தைகள், வாழ்வுரிமை தமிழர் கட்சி, வாழ்வுரிமை இயக்கம், பெரியார் திராவிட கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கிராம பொதுமக்களோட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு அறிவித்திருக்கிற விஷயத்தை இந்த அதிகாரிகள் உடனடியாக செவிசாய்க்கணும். ஏற்கனவே இது பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்டிஓ வந்து எல்லா வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் வந்து அளவீடெல்லாம் செஞ்சாங்க. ஆனா அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. இது இந்த நிலத்தை வகை மாற்றம் பண்ணி கிராமத்தார் பெயர்ல இருக்கிற அந்த பட்டாவை வகை மாற்றம் பண்ணி அங்க கிராம நத்தமா ஆக்கி ஆக்கி அந்த மக்களுக்கு குடிமனை பட்டா வாங்கணும். எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கை, ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கை இந்த அரசு செவி மடித்து நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில இந்த கோரிக்கை மனுக்களை அளிக்க இருக்கிறோம். அப்படி தவறும் பட்சத்தில் நாங்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முதல்வரை நோக்கி நாங்கள் நடப்பயணமாக சட்டமன்றத்தை நோக்கி அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு இந்த அதிகாரிகள் தள்ளப்பட மாட்டார்கள் என்று கருதுகிறோம். அனைத்து கட்சிகள் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, உடனடியாக இந்த மக்களுக்கு, வடகரையில் இருக்கிற தலித் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு. தலித் மக்களுக்கு உடனே வழங்கு, தலித் மக்களுக்கு உடனே வழங்கு. பட்டா உடனே வழங்கு. வடகரை தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா உடனே வழங்கு, வீட்டுமனை பட்டா உடனே வழங்கு, வீட்டுமனை பட்டா உடனே. தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு. மனைப்பட்டா உடனே வழங்கு, மனைப்பட்டா உடனே வழங்கு. தமிழக அரசு போராட்டம், எங்கள் உரிமை போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. பூர்வ குடி மக்களுக்கு, பூர்வ குடி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா உடனே வழங்கு, உடனே வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம், உரிமைக்கான போராட்டம், உரிமைக்கான போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, வடகரை மக்களுக்கு, வடகரை மக்களுக்கு, பூர்வ குடி மக்களுக்கு, பூர்வ குடி மக்களுக்கு மனைப்பட்டா உடனே வழங்கு, மனைப்பட்டா போராட்டம், எங்கள் உரிமை போராட்டம், எங்கள் உரிமை போராட்டம். அனைத்து கட்சி வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு,
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
தலித் மக்களுக்கு பட்டா வழங்கு, வஞ்சிக்காதே,
தலித் மக்களுக்கு பூர்வ குடிகளை வஞ்சிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பட்டா கேட்டு போராட்டம்,
பட்டா கேட்டு போராட்டம்.
தலைமுறை தலித் மக்களுக்கு பட்டா வழங்கு,
தலித் மக்களுக்கு பட்டா வழங்கு.
மண்ணின் மைந்தருக்கு பட்டா வழங்கு,
மண்ணின் மைந்தருக்கு பட்டா வழங்கு.
பூர்வ குடிகளுக்கு பட்டா வழங்கு,
பூர்வ குடிகளுக்கு பட்டா, தலித் மக்களுக்கு பட்டா வழங்கு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பூர்வ குடிகளை வஞ்சிக்காதே,
பூர்வ குடிகளை வஞ்சிக்காதே.
மண்ணின் மைந்தர்களை வஞ்சிக்காதே,
மண்ணின் மைந்தர்களை வஞ்சிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.